அவரை வந்து உடனடியாக வந்து முதலமைச்சரை பாருங்கள் என்று திமுக தரப்பிலிருந்து தான் கூப்பிட்டாங்க. அவராக போகல, அழைப்பு விட்டாங்க. அழைப்பு விட்டு என்ன செஞ்சாங்கன்னா, வேற யாராவது எதிர்பாராத விதமாக அதிமுக காரங்க யாரும் மேடை ஏறிடக்கூடாது, இதை பயன்படுத்தி கொண்டு என்பதற்காக அதை தடுக்கிற நோக்கத்திலே திமுக சார்ந்த பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறோம்னு திமுக தான் சொல்லுது. அப்படி மாநாட்டை நடத்திய போதும் வந்து திமுக அவருக்கு 2 சீட்டு மட்டும் தான் கொடுப்போம், பழையபடி 3 சீட்டு, 3வது சீட்டு கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் பொது தொகுதியிலே வந்து நிற்பதற்கு வாய்ப்பு கேட்டால் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் மறுத்திருக்கிறார்கள்.
அடங்க மறுக்கிறாரோ?
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இதுதான் திருமாவளவனுடைய வாசகங்கள். அடங்க மறு என்று அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொடுத்து விட்டு அவர் எப்படி அடக்க ஒடுக்கமாக ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வந்து ஒரு துணைநிலை அமைப்பை போல எப்படி அவர் தொடர்வார் என்று நம்ம நம்ப முடியாது. ஒரு
திமுகவை சீண்டுவது, உதயநிதியை சீண்டுவது, ஏன் அந்த மாதிரி செய்யணும்?
அந்த ஆதவ் அர்ஜுனாவே சொல்றாரு, மாமன்னன் படத்துல வந்து ஒரு சமமாக நாற்காலி போட மறுத்த ஒரு காட்சியை வச்சிருந்தாங்க அந்த படத்துல, மாமன்னன் படத்துல. அது போலத்தான் நாங்களும் கேட்கிறோம், எங்களுக்கான நாற்காலி எங்கே, எங்களுக்கான அதிகாரம் எங்கே, எங்களுக்கான உரிமை எங்கே அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்படி கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது.
ஆனால் விஜய், சீமான், thirumavalavan அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் வாய்ப்பா?
வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து அப்படி கணிந்து விடும் என்று நான் நம்பலை. ஆனால் அப்படி கணிவதற்கான எதிர்கால சாத்தியங்கள் இருக்கிறது. உதயநிதியா விஜயா என்பது மாதிரியான ஒரு அரசியல் போக்கு உருவாகிற பட்சத்தில்.
வணக்கம் நண்பர்களே. திருமாவளவனின் இலக்கு என்ன? துணை முதலமைச்சராக வேண்டுமா? ஏன் அவருடைய கட்சி நிர்வாகிகள் அவ்வாறு கூறுகிறார்கள்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Rajakambeeran.
வணக்கம்.
thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. அதுல திமுகவையும் அழைத்திருக்கிறார். திமுகவுடைய பிரதிநிதி 2 பேர் கலந்து கொள்வார்கள். அதில் நீங்கள் கூட கொடுத்த ஒரு பேட்டியில் அவ்வாறு செய்வது சுத்தமாக பொருத்தமற்றது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அதுக்கு பிறகு அளித்த பேட்டிகளில் கூட மதுக்கடைகளை எளிதாக ஒழித்து விடலாம் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே என்ன நோக்கத்தில் thirumavalavan இருக்காரு? மது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இருக்காரா? இல்லை இந்த ஒரு அம்சத்தை வைத்துக்கொண்டு அடுத்த தேர்தலில் மக்களை வேறு விதமாக அணுகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரா?
மது ஒரு நீண்டகால சமூக பிரச்சனை, தீர்க்கப்பட முடியாத ஒரு நீண்டகால பிரச்சனை. அது இப்பொழுது வந்து ரொம்ப சாமானிய இடத்திலேயும் வந்து பரவி இருக்கிறது. மது குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. ஒரு 50,000 கோடியை வந்து ஒரு அரசாங்கமே இலக்கு வைத்து கொண்டு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அதனால் மது குடிக்கிற பழக்கம் வந்து மாணவர்களுக்கு மத்தியில், சிறுவர்களுக்கு மத்தியில், பள்ளி மாணவிகளுக்கு மத்தியில், சாமானியர்களுக்கு மத்தியில் வந்து அது ரொம்ப பரவலாக்கப்பட்டு விட்டது என்கிற சமூக அக்கறையின் காரணமாகத்தான் மது ஒழிப்பு மாநாட்டை அவர் வந்து முதல் கட்டமாக அவர் நடத்தப் போகிறோம் என்பதை தெரிவித்தார்.
அவராக முன்வந்து சொல்லவில்லை. ஒரு செய்தியாளர்கள் கேட்கிற போது இந்த மாநாட்டிலே யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்னு அவர் சொன்னதற்கு அதிமுக கலந்து கொள்ளலாமா என்று ஒரு நிருபர் கேட்கிறார். ஆமா, அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் என்று அவர் அப்படிதான் போகிற போக்கில் தான் அவர் சொன்னார். அதை வைத்துக்கொண்டு என்ன செய்தார்கள்னா, அதிமுக கூட்டணிக்கு அவர் போக போகிறார் என்பதற்கான யூகங்களை பல பேர் வந்து வகுத்தார்கள். அது திட்டமிட்டு பரப்பப்பட்டது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது, கூட்டணியிலே ஏதாவது விரிசல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த அவர் பேசிய அந்த காலகட்டத்திலே அமெரிக்காவிற்கான முதலீட்டாளர்களுக்கு ஈர்ப்புக்காக வேண்டி சென்றிருந்த முதலமைச்சர் திரும்பி வந்ததற்கு பின்பு அவரை வந்து உடனடியாக வந்து முதலமைச்சரை பாருங்கள் என்று திமுக தரப்பிலிருந்து தான் கூப்பிட்டாங்க. அவராக போகலை, அழைப்பு விட்டாங்க. அழைப்பு விட்டு என்ன செஞ்சாங்கன்னா, வேற யாராவது எதிர்பாராத விதமாக அதிமுக காரங்க யாரும் மேடை ஏறிடக்கூடாது, இதை பயன்படுத்தி கொண்டு என்பதற்காக அதை தடுக்கிற நோக்கத்திலே திமுக சார்ந்த பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறோம்னு திமுக தான் சொல்லுது. அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகவுக்கு அழைப்பு விட்டதாகவோ அவங்க கூப்பிட்டதாகவோ அர்த்தம் இல்லை. சந்திக்க போன இடத்துல அதை சமரசப்படுத்துகிற விதமாக, அதன் வீரியத்தை குறைக்கிற விதமாக இவங்களா முன் வந்து நாங்கள் திமுக இருந்து ஆள் அனுப்புகிறோம் என்று சொன்னதன் மூலமாக அதிமுகவினுடைய வருகையை திமுக ஒரு தந்திரமான நடவடிக்கையின் வழியாக நிறுத்திவிட்டது என்று சொல்லலாம்.
தந்திரம் நடவடிக்கை அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளுடைய நெருக்கடிக்கு திமுக இணங்கி போயிருக்கு, அல்லது கொஞ்சம் ஏத்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு, அப்படித்தானே?
இல்லை, திமுக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாவற்றையுமே வந்து ஒரு லிமிட்டில் வந்து நிறுத்துறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. குறைந்தபட்சமாக சீட்டுகள் கொடுப்பதில், அவங்களுக்கான தொகுதிகள் வழங்குறதுல எல்லாவற்றிலையுமே வந்து என்னென்னா, நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணால் போதும் என்கிற இடத்துல அவங்க வச்சுருக்காங்க. அந்த கட்சிகளினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து thirumavalavan முட்டி முட்டி வந்து எப்படி விதை வந்து மண்ணை முட்டி முட்டி முளைத்து விடுகிறதோ அதுபோல் மிக மிக கடுமையாக போராடி ரொம்ப கிரவுண்ட் லெவல்ல இருந்து அவர் அரசியலுக்கு வந்தவர். அவர் வந்து ஒரு சொகுசான அரசியல்வாதி கிடையாது. எல்லா செல்வங்களையும் சேர்த்து வைத்து கொண்டு சில பேர் வந்து கணக்கு காட்ட முடியாமல் கூட கட்சி நடத்துகிறவர்கள் இருக்கிற இந்த நாட்டில் அவர் வந்து அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாதவர்களை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு சாதி ஒழிப்புக்காகவும் மனிதர்கள் சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் நிறைய கூட்டங்கள் பேசி, நிறைய பேரணிகள் நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி, சிறைக்கு போன பல வழக்குகளுக்கு போய் சிறைக்கு போய் அந்த கட்சியை உருவாக்குவதில் அவர் நீண்ட பயணம் இருக்கிறது. அதனால வந்து திமுகவினுடைய ஒரு ஒரு SC ST அணி மாதிரி வந்து ஒரு தொங்கு சதையாக இருந்துவிட வேண்டும் என்கிற இடத்துல அவர் இல்லை. அவர் மாற்று கருத்துக்களை முன்வைக்கிறார், கொள்கை பிரகடனம் செய்கிறார், அடுத்த கட்டத்திற்கான வேலை திட்டங்களை செய்கிறார். திமுக அதிமுகவுக்கு நிகரான ஒரு மாநாட்டை அவர் நடத்தி காட்டுகிறார். மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி நாங்கள் தான், எங்களுக்கு இவ்வளவு பெரிய தொண்டர் பலம் இருக்கிறது, ஒரு கடல் போல ஒரு கூட்டம் எங்களுக்கு வரும் என்பதை காட்டுவதற்கான மாநாடுகளை அவர் நடத்துகிறார். அப்படி மாநாட்டை நடத்திய போதும் வந்து திமுக அவருக்கு 2 சீட்டு மட்டும் தான் கொடுப்போம், பழையபடி 3 சீட்டு, மூணாவது சீட்டு கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் பொது தொகுதியிலே வந்து நிற்பதற்கு வாய்ப்பு கேட்டால் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். அது அவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துவதற்கான தருணமாக இந்த மது ஒழிப்பு மாநாடு மாறியிருக்கிறது என்று பல பேர் புரிந்து கொள்கிறார்கள்.
அது ஒரு அதிருப்தியை திமுக ஏற்றுக்கொண்டு அதை மட்டுப்படுத்த முயற்சி செய்தது, அப்படியா?
தற்காலிகமான ஒரு சமரசமாக வேண்டுமானால் இதை பார்க்கலாமே தவிர, thirumavalavan நிரந்தரமாக வந்து இப்படி எல்லாவற்றிற்குமே வந்து அடங்கி போய்விடுவார், ஒத்து போய்விடுவார், அமைதியாக போய்விடுவார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவர் அரசியல் குளத்திலே ஒரு கல்லறிந்திருக்கிறார், அது பல அலைகளை உருவாக்கி இருக்கிறது. அது இது வந்து மற்ற திமுக அல்லாத கட்சிகளுக்கு ஒரு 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 முயற்சி செய்கிறார்னு கூட இதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதற்கான ஒரு அடையாளத்தை காட்டுகிறார், ஒரு சிக்னல் கொடுக்கிறார்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு மாற்று அணியை நம்ம உருவாக்க முடியும் என்பதற்கான ஒரு சிக்னலாகவும் இந்த மாநாட்டை அவர் நடத்துகிறார் என்று சொல்லலாம்.
நினைத்தால் ஒரே சமயத்தில் அனைத்து மதுக்கடைகளையும் மூடிவிட முடியும் அப்படின்னு thirumavalavan மறுபடியும் சொல்றார்.
மறுபடியும் அவர் எப்போதும் சொல்லுகிறது தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறாரே. கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் அந்த நெருப்பை வந்து எரிய விடாமல் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் அணைத்துக் கொள்வதனாலேயே அது நெருப்பு திரும்ப எரியவே எரியாது என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதாவது எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பிலிருந்து கொஞ்சம் விறக வெளியே எடுக்கிறது மாதிரி தான் அது. அதுக்காக அந்த நெருப்பு அணைந்து விடும் என்று நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து பல எதிர்ப்பு அரசியலில் வந்து நெருப்பாற்றில் நீந்தியதை போல பல எதிர்ப்பு அரசியலில் இருந்து அவர் வந்திருக்கிறாரு. அதனால ஒரு நாள் முதலமைச்சர் அழைத்தார், நம்மை கூப்பிட்டு வச்சு பேசினாரு, எங்கள் கட்சியிலேருந்து உங்களுக்கு ஆள் அனுப்புகிறோம்னு சொன்னாருங்கிறதுனாலேயே அவர் ஒட்டுமொத்தமாக அவர் கொள்கையை விட்டு விட்டார், அந்த பிரகடனத்தை அவர் வந்து கைவிட்டு விட்டார், அவர் திமுகவோடு சமரசமாகி விட்டார், இனிமேல் ஒரு நாளும் வந்து திமுகவுக்கு எதிராக அவர் பேசவே மாட்டார் என்றெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது.
அடங்க மறுக்கிறாரோ?
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி தான் திருமாவளவனுடைய வாசகங்கள். அடங்க மறு என்று அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொடுத்து விட்டு அவர் எப்படி அடக்க ஒடுக்கமாக ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வந்து ஒரு துணைநிலை அமைப்பை போல எப்படி அவர் தொடர்வார் என்று நம்ம நம்ப முடியாது இல்லையா? மாற்று அரசியலுக்கு ஒரு முயற்சி செய்து கொண்டே இருப்பார். ஒரு கட்சி ஆட்சி முறை என்பது வந்து அதிகாரத்தை குவித்து வைக்கக்கூடிய, எப்படி மத்திய அரசாங்கத்தை பார்த்து நம்ம சொல்றோம்ல, நீங்கள் அதிகாரத்தை குவித்து வைக்கிறீர்கள், மாநிலத்துக்கான உரிமையை தர மறுக்கிறீர்கள், மாநில சுயாட்சிக்கு நீங்கள் எதிராக இருக்கிறீர்கள் என்று நாம் மத்திய அரசை பார்த்து கேட்பதை போல சிறு கட்சி நடத்துகிறவர்களும் மாநில கட்சியிலே வந்து அதிகாரத்தை குவித்து வைத்திருப்பவர்களை பார்த்து எங்களுக்கு அதிகாரம் கொடுங்கள், ஏன் எங்களை அமைச்சரவையிலே சேர்க்க மறுக்கிறீர்கள், எங்களுக்கு ஏன் கூடுதலான தொகுதிகளை தர மறுக்கிறீர்கள் என்று கேட்பதும் ஒரு வகையான ஒரு உரிமை போராட்டம் தானே.
அவருடைய கட்சியோட
அப்ப மாநில சுயாட்சி மட்டும் கேட்கலாம், சிறு கட்சிகள் வந்து தங்களுக்கான உரிமையை கேட்கக்கூடாது என்று சொல்ல முடியாதுல்ல. இங்கு மட்டும் பெரிய எண்ண மனப்பான்மை என்பதை எப்படி ஏற்க முடியும் நம்ம?
முக்கியமாக அவருடைய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கொடுக்கிற பேட்டியிலெல்லாம் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது thirumavalavan அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படி?
நீங்களாவது ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய Aadhav Arjuna சொன்னதை வந்து நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் துணை முதலமைச்சர் என்று. Thirumavalavan ஐ முதலமைச்சர் ஆக்குவதுதான் எங்களுடைய இலக்கு என்று வன்னியரசு போன்றவர்கள் பகிரங்கமாக சொல்றாங்களே, அப்ப அதற்காக தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பித்தது என்பது திமுகவில் இருக்கிற தலைவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அல்ல. நாங்கள் எங்களுடைய தலைவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும், எங்களுடைய தத்துவங்கள் வந்து அதிகாரத்துக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை பகிரங்கமாக வன்னியரசு போன்றவர்களும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இது ஒரு புதிய குரல்லாம் கிடையாது. அதற்காக அவங்க அதிகாரத்தின் நோக்கி கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், விளிம்பு நிலை மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு, அதனுடைய தொடர் செயல்பாட்டிலே இது ஒரு நிலைப்பாடு என்று பார்க்கலாம்.
ஆசை வேறு யதார்த்தம் வேறு இல்லை.
தொடக்க காலத்திலே வந்து இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே சில கிராமங்களிலே தலித்தாக இருக்கிறவர்கள் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராக கூட வர முடியாத சூழல் இன்றும் கூட இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து அரசியல் தொடங்கி தானே thirumavalavan நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். சிதம்பரம் கோயில் இருக்கக்கூடிய, தீட்சிதர்கள் இருக்கக்கூடிய, பிராமணர்கள் அது இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து தானே அவர் தேர்வு செய்யப்படுகிறார். அப்போ வரலாற்றில் எல்லாமே சாத்தியம்தான். எல்லாருமே வந்து ஒரே இடத்திலே தான் வந்து ஒரு நதி ஓடிக்கொண்டே தான் இருக்கும், ஒரு இடத்துல தேங்கி விடாது. தேங்கி விட்டால் அதற்கு பேர் சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நதியாக அவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார், அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறார். எனவே அவர் வந்து அதற்கான உரிமையை கேட்கிறார். அதை எப்படி நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியும்?
உரிமை கேட்பது வேறு. இன்னைக்கு கூட்டணியில் இருக்கும்போது நாங்கள் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது, நாங்கள் ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது? நேரடியாக அவருடைய துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு, ஏன் திரைப்படத்தில் நடிப்பவர்களெல்லாம் துணை முதல்வர் ஆகும்போது ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு நேரடியாக அவர் உதயநிதியை குறிப்பிட்டு தான் சொல்றாரு. ஏன் எதுக்காக நேரடியாக தாக்கணும், என்ன காரணம்?
தாக்குறதல்ல, ஒப்பீட்டு அளவிலே வந்து உதயநிதியினுடைய அரசியல் அனுபவம் என்ன, திருமாவளவனுடைய அரசியல் அனுபவம் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ திருமாவளவனுடைய அரசியல் பயணம் என்பது அவருடைய வயது இன்றைக்கு வந்து 60 கடந்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய அரசியல் அனுபவம் என்பது ஏறத்தாழ 40 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அப்போ 40 ஆண்டு காலமாக அரசியல் செய்யக்கூடிய thirumavalavan வந்து கட்சியில் வந்து தமிழ்நாட்டு அரசியலிலே முதன்மை பொறுப்புக்கு வருவதற்கு இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கிறதே, 4 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் திரைப்படத்துறையில் இருந்த உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதை மட்டும் நீங்கள் எப்படி ஏற்கிறீர்கள் என்று ஒருவர் அரசியல் ரீதியாக விமர்சன கருத்தை முன்வைக்கிறார். அப்படி கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
அந்த
திமுக ஒரு பெரிய அரசியல் கட்சி என்பதனால
சீன்றது தானே
சீன்றதில்லை, ஜனநாயகத்தில் அதற்கான கேள்வியை நம்ம நிச்சயமாக கேட்க முடியும். நம்ம ஒரு
திமுக சீண்டுவது, உதயநிதியை சீண்டுவது, ஏன் அந்த மாதிரி செய்யணும்?
அதற்கு பேர் சீண்டுவதல்ல. இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து முன்வைப்பதன் மூலமாக மக்களிடத்திலே மாற்று அரசியலை முன்வைப்பதற்கான ஒரு வேண்டுகோள் தான் விடுக்கிறாங்க. அது அப்படி சீண்டுவதாக தனி மனித தாக்குதலாக இதை பார்க்க முடியாது. விசிகாவுக்கு ஒரு தனித்த கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, ஒரு அரசியல் பயணம் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது. அதே போல திமுகவுக்கு என்று ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியம் இருக்கிறது. அப்ப எல்லா பக்கமுமே வந்து கிளைகளை விரித்திருக்கக்கூடிய திமுக போன்ற பெரிய அரசியல் கட்சிகள் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை தங்களுக்கு சமமாக நடத்தவில்லை என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது இன்னும் சரியா சொல்ல போனா அந்த ஆதவ் அர்ஜுனாவே சொல்றாரு, மாமன்னன் படத்துல வந்து ஒரு சமமாக நாற்காலி போட மறுத்த ஒரு காட்சி வச்சிருந்தாங்க அந்த படத்துல, மாமன்னன் படத்துல. அது போலத்தான் நாங்களும் கேட்கிறோம், எங்களுக்கான நாற்காலி எங்கே, எங்களுக்கான அதிகாரம் எங்கே, எங்களுக்கான உரிமை எங்கே அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்படி கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் வேண்டுமானால் இந்த உரிமை குரலை வந்து நான் கேட்க மாட்டேன், இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்வதை நான் வந்து நாங்கள் ரசிக்கவில்லை என்றால் அவர் கூட்டணி முறிவுக்கான வாய்ப்பாக மாறும்.
ஆனால் ஒரு கூட்டணி கட்சி, முக்கியமாக வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு வேற சொல்றாரு. அதே மாதிரி திமுக இல்லாமலும் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற முடியாது இல்லை?
நிச்சயமா இரண்டு கருத்துமே சரியானது தான். ஒரு அரசியல் கட்சியில் சில ஓட் பேங்க் வந்து சில இடங்கள்ல ரொம்ப மிக அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடங்கள்ல வந்து இவர்கள் பட்டியல் இன சமூகத்தினுடைய மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் பரவி கிடக்கிறவர்கள் அத்தனை பேருமே திமுக அணிக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். அப்போ thirumavalavan அந்த பக்கம் இருக்கிறார் என்பதற்காக தான் பல பேர் வாக்களிக்கிறாங்க. அப்போ ஜனநாயகத்தில் வந்து எங்களுடைய சதவீத வாக்குகளை மட்டும் நீங்கள் பெறுகிறீர்கள், எங்களுக்கு ஏன் அதிகாரத்தை நீங்கள் திருப்பி தரவில்லை, எங்களுக்கு ஏன் அதிகாரத்தை பகிர்ந்து தரவில்லை என்கிற கேள்வியை வந்து அவங்க கேட்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடாது என்று நாம் சொல்ல முடியாது.
ஆனால் மற்ற கட்சியெல்லாம் கேட்கலையே.
மற்ற கட்சிகள் கேட்பதற்கு இன்னும் துணிந்து வரவில்லை. அந்த துணிச்சல் திருமாவளவனுக்கு முதல் கட்டமாக வந்திருக்கிறது. இந்த பூனைக்கு மணியை கட்டிவிட்டார். இனி மற்றவர்களும் இந்த பூனை இப்போ மணி சத்தத்தை கேட்டுக்கொண்டு தங்களுக்கான உரிமைகளை கேட்கலாமே.
ஆனால் முக்கியமாக திமுக அடிக்கடி சொல்ற மாதிரி அதனுடைய நம்பகத்தன்மை மிக்க கூட்டணி கட்சிகள், கூட்டாளிகள் அப்படின்னா காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள். மற்றவர்களை பற்றிலாம் அதிக அளவுக்கு நம்பிக்கையை திமுக வச்சுக்கல தானே.
காங்கிரஸ் சொந்தமாக கருத்து சொல்ல முடியவில்லை. காங்கிரசினுடைய குடுமி டெல்லியில் இருக்கிறது, அகில இந்திய தலைமையினிடத்தில் இருக்குது. அதனால செல்வ பெருந்தகை வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னால் ஸ்டாலினுடைய ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி என்று மறுநாள் அந்த கட்சியில் இருக்கிற இன்னொரு தலைவர்கள், மூத்த தலைவர்களை சொல்லி அது முரண்பாடாக மாறிவிடாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். அதே போல் முஸ்லீம் லீக் போன்றவர்கள் எல்லாம் வந்து எப்படின்னா ஏற்கனவே தொடர் நடவடிக்கையாக ஆதரவு தெரிவிக்கிறார்களே தவிர மாற்று கருத்தை வந்து அதிகமாக முன்வைப்பதில்லை. மாற்று கருத்தை முன்வைக்காத காரணத்தினாலேயே பல அரசியல் கட்சிகள் வந்து வளர்ச்சி அடையாத நிலைமைக்கு போயிருக்கிறார்கள். இவர் மாற்று கருத்தை முன்வைக்கிறார். thirumavalavan வந்து கூட்டணியிலே இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன், உங்களுடைய ஜனநாயக ரீதியாக நான் என்னுடைய உரிமையை கேட்பேன், நான் அதிகார பகிர்வுக்காக குரல் கொடுப்பேன் என்று அவர் பேசுகிறார். அப்ப அதை அவர்கள் ஏற்கும் பட்சத்திலே கூட்டணி தொடரும். அப்படி ஏற்க விருப்பம் இல்லை என்றால் ஒருவேளை தேர்தல் காலங்கள் வருகிற போது இவரை நிராகரிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தால் அதற்கான மாற்று ஏற்பாட்டை வந்து நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் மேற்கொள்ளும் என்பதுதான் அதற்கான அறிகுறியாக தோன்றுகிறது.
திமுக அணியில் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும்.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அப்படி இருக்கிறது. திமுக வந்து இன்றைக்கு வெற்றி அணியாக இருக்கிறது. எப்போதுமே திமுக தான் வெல்லும் என்று அரசியலில் நாம் வந்து ஒரு உறுதி சொல்ல முடியாது.
இன்னைக்கு திமுக அணியில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். விடுதலை சிறுத்தைகள், thirumavalavan கட்சி திமுக அணியில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்படிதானே?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெறுவதற்காக ஒரு கட்சி தன் வாழ்நாள் முழுக்க பேசி வந்த கருத்துக்களை கைவிட வேண்டுமா? கோரிக்கைகளை கைவிட வேண்டுமா? அப்படி என்றால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்காக, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக? அப்ப உங்கள் கருத்துக்களை பேசாமல் இருப்பதற்காகத்தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி நாங்கள் வழங்குகிறோம் அல்லது இந்த வாய்ப்பை நாங்கள் வழங்குகிறோம், அதற்காகத்தான் நாங்கள் தொகுதிகள் வழங்குகிறோம் என்று சொன்னால் இது ஜனநாயகத்தை வந்து மறுப்பதாக மாறிவிடுகிறது. எனவே அவர் கூட்டணியில் இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன் என்று அவர் சொல்வதை திமுக ஏற்குமா அல்லது வந்து ஏற்க மறுக்குமா என்பது தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் தெரியுமே தவிர இப்போது அவர் எழுப்பக்கூடிய மாற்று கருத்துக்களுக்கான ரிசல்ட் என்ன என்பதை உடனடியாக திமுக ரியாக்ட் பண்ணாது. ஒருவேளை அலர்ட் ஆயிருப்பாங்க, இவர் வந்து இந்த மாதிரி தூண்டி விடுறாரு, இவர் வந்து வேற மாதிரி அதிகார பகிர்வுங்கிற பேரில் மற்ற கட்சிகளை உசுப்பேத்தி விடுறாரு, இப்போ அவங்களும் இந்த கோரிக்கையோடு வந்து விட்டால் கூட்டணிகள் வந்து எதிர்காலத்தில் சாத்தியம் இல்லாமல் போயிடும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வை வந்து ஒரு அலர்ட்டை வந்து அவங்க அடையலாம். ஒருவேளை இந்த முரண்பாட்டை வந்து அதிமுக பயன்படுத்தி கொள்ளலாம், அல்லது நாம் தமிழர் கட்சியோ அல்லது விஜய் கட்சியோ வேறு அரசியல் கட்சிகளோ இந்த அதிருப்தியை வந்து அறுவடை செய்வதற்கு தயாராகலாம்.
எப்படி அறுவடை செய்யும்?
கூட்டணி சாத்தியங்களின் வழியாக தேர்தலை சந்திப்பதற்கு முயற்சி எடுக்கலாம்.
ஆனா அதிமுக சொல்லிருச்சு ஆட்சியில பங்கு இல்லைன்னு.
ஆட்சியில் பங்கு இல்லை என்பது முதல் கட்டமாக சொல்லுறாங்க.
எப்பவுமே அந்த நிலைப்பாட்டை வைத்திருக்க முடியுமா என்று தெரியவில்லை. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு இருந்துச்சு அதிமுக கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி. இப்போ பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு வருகிறது. பல நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அதனால இன்றைய நிலைப்பாடு வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு இல்லை என்பதை வந்து செல்லூர் ராஜு போன்றவர்களை வைத்து சொல்றாங்க. ஆனால் நெருக்குவட்டத்தில் இவர் இருந்தால்தான் நம்ம மீண்டும் அதிகாரத்துக்கு வர முடியும் என்கிற நிலைமை வந்தால், வேறு சில கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து வரக்கூடிய சூழல் வந்தால் அதிகார பகிர்வு ஒன்றுதான் அதற்கு தீர்வு என்கிற நிலைமை வந்தால், ஒன்றும் இல்லை, தொகுதிகளை கூடுதலாக வாங்கி வெற்றி பெற்று விட்டாலே, இவர்கள் தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலைமையை உருவாக்கி விட்டாலே அதிகார பகிர்வு நான் தரமாட்டேன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல. அது அப்பொழுதுதான் நெருக்கத்தில் வருகிற போதுதான் அந்த முடிவை எடுக்க முடியுமே தவிர முதல் கட்டமாக மறுப்பார்கள். வேறு வழியே இல்லை, அதிகாரத்தை வந்து பகிர்ந்து கொண்டால் மட்டும்தான் அமைச்சரவையில் இருக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கிவிட்டால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள்.
நீங்க சொன்னீங்க விஜய் சீமான் வாய்ப்பெல்லாம் திருமாவளவனுக்கு இருக்குன்னு, வாய்ப்பு இருக்கான்னு.
எதிர்காலத்தில் இருக்கிறது, இப்பொழுது நிகழ்காலத்தில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. நாட்பட நாட்பட வந்து அவர்கள் வந்து ஒரு அணியை உருவாக்குவதற்கு சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா உதாரணத்திற்கு எடப்பாடிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது, திருமாவளவனுக்கு வந்து கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு விஜய் வாழ்த்து சொன்னது, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாழ்த்து சொன்னது போன்றவற்றின் வழியாக தனக்கு இணக்கமான சக்திகள் என்று இவர்களை எல்லாம் அவர் வந்து இனங்காட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார். எனவே 2026 இது சாத்தியமா என்று தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக வந்து வரக்கூடிய அரசியல் சூழல்கள் மாறும்போது இதெல்லாம் சாத்தியப்படும் என்பதற்கான ஒரு முன்னோட்ட காட்சியை தான் thirumavalavan நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் கூட்டணி கட்சிகளை நீங்கள் சொன்னது போல தூண்டுவது, மற்ற கட்சிகளையும் சிறு கட்சிகளையும் தூண்டுவது, இதெல்லாம் ரொம்ப பெரிய கட்சிகளுக்கு கோபத்தை தானே கொடுக்கும்.
தூண்டுவது என்பதல்ல, அவங்க எதுக்காக கட்சி நடத்தணும்? நான் என்ன கேட்கிறேன்னா, திமுகவுக்கு நேரடியாக வாக்கு போட்டுடலாமே, எதுக்கு வந்து விசிகாவுக்கு தனியாக பானைக்கு ஓட்டு போடணும்? அவங்க சொல்றதை பூரா கேட்கறதுனா இவங்களுக்கு தனியாக கட்சி எதுக்குன்னு நான் கேட்குறேன். திமுக விசிகாவுக்கு எதுக்கு தனியாக ஒரு அரசியல் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சின்னு எதுக்கு ஒரு கட்சி நடத்துகிறாங்க, ஏன் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று நடத்துகிறாங்க? அப்போ மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இப்போ ஆசிரியர்கள் போராடுறாங்க. அப்போ ஆசிரியர்கள் போராடும் போது என்ன திமுக என்ன சொல்லுது? மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கலங்க, அதனால தாங்க வந்து நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லுது. இப்படியே வந்து நீ ஏன் வந்து செம்பு திருநன்னு கேட்டால் அவன் ஏன் அண்டா திருநன், இதையே பதிலாக சொன்னாமல் ஒரு தீர்வை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அப்போ தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிற போது கம்யூனிஸ்ட் கட்சி வந்து முன்னாடி நின்று தமிழக அரசுக்கு எதிராகத்தான் பேசுகிறாங்க. அதே போல் ஆசிரியர் போராட்டம் நடக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது வேறு சில ஊழியர்களோ போய் அந்த அரசுக்கு எதிராக தானே பேச முடியும். அப்போ அரசுக்கு வந்து எப்போவுமே முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லை. அதனால் அரசை குறித்து விமர்சனம் செய்யணும், கோரிக்கைகள் வைக்கணும், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும். அப்படி இல்லைன்னா அந்த கட்சி நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆக்சுவலி இன்னைக்கு நிலைமையில திருமாவளவனுக்கு வேற சாய்ஸ் இல்லை.
இந்த நிமிடம் சாய்ஸ் இல்லை, நாளைக்கு என்ன வேணாலும் அரசியல் நடக்கலாமே. இது வரைக்கும் வந்து கமலஹாசன் வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வந்து மிக கடுமையாக வந்து திமுகவுக்கு எதிராக பேசினார். கமலஹாசன் கடந்த தேர்தல்களில் வந்து கடுமையாக வந்து திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்தார். அப்புறம் திரும்ப வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ வந்து அதே கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு அவரே வந்து சேர்ந்துட்டாரு. அப்போ கடந்த காலங்களில் இருந்த நிலைப்பாடு என்பது மாறிக்கொண்டே தானே இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிக்குமே அந்த நிலைப்பாடு மாறும். அதனால இப்பொழுது இருக்கிற நிலைப்பாட்டை உறுதியானது, இறுதியானது என்று நாம் சொல்ல முடியாது.
ஆனால் விஜய், சீமான், thirumavalavan அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் வாய்ப்பா?
வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து அப்படி கணிந்து விடும் என்று நான் நம்பலை. ஆனால் அப்படி கணிவதற்கான எதிர்கால சாத்தியங்கள் இருக்கிறது. உதயநிதியா விஜயா என்பது மாதிரியான ஒரு அரசியல் போக்கு உருவாகிற பட்சத்தில் இது போன்ற கூட்டணிகள் உருவாவதற்கு எதிர்காலத்தில்
அது உருவாகுமா? உதயநிதியா விஜயான்ட்டு
அப்படிங்கிற கூட்டணி உருவாவதற்கான சாத்தியங்கள் வரும் என்று
அந்த எதிர்முனைகள் உருவாக வாய்ப்பு இருக்கா?
உருவாக வாய்ப்பு இருக்கிறது.
ஆனா நீங்க விஜயை பெருசாவே சொல்லலை மற்ற நிகழ்ச்சியில.
இல்லை, விஜயனுடைய இன்றைய காலகட்டத்தில் அவருடைய அரசியல் என்பது வந்து ஒரு தொடக்க நிலையில் பெரிய அளவில் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஒருவேளை எதிர்காலத்தில் உருவாகலாம், மக்கள் சக்தியாக மாறலாம் என்கிற ஒரு கணிப்பின் அடிப்படையில் உதயநிதியா விஜயா என்கிற ஒரு கருத்து உருவாகலாம். காலம் யார், அதாவது காலம் வந்து இன்றைக்கு புழுவாக இருப்பதை வந்து வண்ணத்து பூச்சியாக மாற்றிவிடும், மனிதனாக இருப்பவனை வந்து ஒரு மரணத்தின் வழியாக புழுவாக மாற்றிவிடும் சொல்வாங்க. அதுபோல் வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் இதுதான் சாத்தியம், இதுதான் நிரந்தரம், இதுதான் சாஸ்வதம் என்று நாம் சொல்லவே முடியாது. அந்த உலகத்தில் அழியாதது சனாதனம் சொன்னது. ஆனால் சனாதனம் தினசரி அழிந்து கொண்டே இருக்கிறது. வேறு வேறு வடிவங்களில் எல்லா கட்டமைப்பும், சமூக கட்டமைப்பும், சாதி கட்டமைப்பும் தினசரி மாறிக்கொண்டே இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு rajakambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.